வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் சீன தூதுவர் கூறிய கருத்துக்கள் முரண்பாடானவை என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமது உரிமைகளுக்காக தொடர்ந்தும் போராடி வரும் இனமாகவே தமிழினம் காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக கலை பீட மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும் என கோரி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினரால் அம்பாறையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. வவுனியா வைத்தியசாலையில் முதன்முறையாக ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகளை தாயார் ஒருவர் பிரசவித்துள்ளார். அரசாங்க மருத்துவமனைகளில் மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் கூறிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் ரஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். அமைச்சரவையின் கூட்டு நம்பிக்கையை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மீறியுள்ளதாக நீதிமன்றுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஹிஸ்புல்லா அமைப்பு தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளது. ஜேர்மனிய ஊடகவியலாளர்கள் இருவரை நாட்டை விட்டு வெளியேற ரஷ்யா உத்தரவிட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் சீன தூதுவர் கூறிய கருத்துக்கள் முரண்பாடானவை என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள வெளிநாட்டு தூதுவரான சீன தூதுவர் இலங்கையில் இடம்பெற்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் முரண்பாடான தகவல்களை கூறுவது ஏற்கக்கூடிய விடயம் அல்ல என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அண்மையில் சீன தூதுவர் யாழ்ப்பாணம் விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து விட்டார்கள் என்றும் இரண்டு தரப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட ஆரம்பித்து விட்டனர் என்றும் கூறியிருந்தார். சீன தூதுவரின் இந்த கருத்தை எமது கட்சி நிராகரிப்பதோடு இலங்கையில் உள்ள வெளிநாட்டு தூதுவர் ஒருவர் இவ்வாறு கருத்து கூறுவது நாகரீகமான செயல் அல்ல என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார். உண்மையில் தேர்தல் முடிவுகள் தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கிவிட்டார்கள் என கூற முடியாத நிலையில் சீன தூதுவர் எந்த அடிப்படையில் அவ்வாறான கருத்தை முன்வைத்தார் என்பது தொடர்பில் அவரிடம் கேட்க விரும்புகிறேன். தேசிய மக்கள் சக்திக்கு யாழ் தேர்தல் தொகுதியில் 3 ஆசனங்கள் கிடைத்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் மூன்றாவது ஆசனம் என்பது தேர்தலில் போட்டியிட்டிருந்த சுயேட்சை குழுக்கள் திட்டமிட்ட முறையில் தமிழ் மக்களின் வாக்குகளை பிரித்ததாலேயே அந்த ஆசனம் கிடைத்தது.
இம்முறை இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. தெற்கு கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக வாக்களிக்கும் ஒரு பகுதியினர் அங்கஜன் மற்றும் டக்ளஸை நிராகரித்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தமையே உண்மையான விடயம். இவற்றை அறியாத சீன தூதுவர் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயல்பட தயாராகிவிட்டனர் என்ற கருத்தை கூறுவது தமிழ் மக்களை வேண்டுமென்றே தவறான பாதையில் இட்டுச் செல்வதாகவே நாம் பார்க்கின்றோம். தமிழ் மக்கள் நீண்ட காலமாக தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு தமது ஆதரவை கொடுத்து வரும் நிலையில் அவர்களின் கோரிக்கை தொடர்பில் சீன தூதுவர் அரசாங்கத்திற்கு எடுத்து கூற வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தமது உரிமைகளுக்காக தொடர்ந்தும் போராடி வரும் இனமாகவே தமிழினம் காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு உள்ளாகி வரும் நிலையில் தொடர்ந்து எமது உரிமைகளை காக்க போராடி வரும் இனமாகவே தமிழினம் காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் சோமபாலன் தெரிவித்தார். யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அண்மையில் யாழ்ப்பாணம் விஜயம் செய்த சீன தூதுவர் தமிழ் மக்கள் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து மாற்றத்துக்காக பயணிப்பதாகவும் இனப்பிரச்சினை தொடர்பில் ஒன்று இணைந்து பயணிப்பார்கள் என தெரிவித்த கருத்து தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் மக்கள் எந்த ஒரு நாட்டினையும் நட்பு நாடாகவோ அல்லது எதிரி நாடாகவோ பார்ப்பது கிடையாது. இவ்வாறான நிலையில் அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த சீன தூதுவர் தெரிவித்த கருத்து தொடர்பில் சில விளக்கத்தை தெரிவிக்கலாம் என நினைக்கின்றேன். தமிழ் மக்கள் வாழ்வியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தொடர்ந்து இன அழிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இறுதி யுத்தத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் மக்கள் விவகாரம், சிறையில் அடைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் மற்றும் இனப்படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. தமிழ் மக்கள் தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி பயணித்த நிலையில் அதற்கான தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். அண்மையில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை வைத்து தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. ஏனெனில் அதையும் தாண்டி பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அண்மையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர் ஒருவர் காணாமல் போனவர்களை 15 வருடங்களாக காணவில்லை என்றால் காணவில்லைதான் என்ற கருத்துப்பட கருத்து தெரிவித்திருந்தார். அவருடைய கருத்தை பார்த்தால் 2009க்கு முன்னர் அவர்களுடைய கட்சி பலரை காணாமல் ஆக்கியது. அது தொடர்பில் கருத்து தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இதை அவர் அவ்வாறு காணாமல் போனது காணாமல் போனதுதான் என்ற கருத்துப்பட தெரிவித்திருக்கிறார். ஆகவே தமிழ் மக்கள் தமது தேசிய விடுதலைக்காக போராடி வரும் ஒரு இனமாக காணப்படுகின்ற நிலையில் அதனை வென்றெடுப்பதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் என்ற வகையில் எங்களால் முடிந்தவரை தொடர்ந்தும் பயணிப்போம் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும் என கோரி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினரால் அம்பாறையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அம்பாறையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும் என கோரி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உள்நாட்டு நீதி பொறிமுறை நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் பல்வேறு வாசகங்களை கொண்ட பதாதைகளை ஏந்தியவாறு நீதியை வலியுறுத்தி போராட்டக்காரர்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். மேலும் கொட்டும் மழையிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை அவரது வீட்டில் வைத்து நேற்று பயங்கரவாத தடுப்புச் சட்ட பிரிவினர் கைது செய்துள்ளனர். அவரது முகநூல் பதிவொன்று தொடர்பான விசாரணைக்காகவே கைது செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இளம் குடும்பஸ்தரான இணுவில் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான கயந்த ரூபன் என்பவரே விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தை முகநூலில் பகிர்ந்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது.
நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். உணவு மற்றும் பானங்கள் கொள்வனவு செய்யும் போது மற்றும் உட்கொள்ளும் போது பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு சுகாதார சேவைகள் பிரதி பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் ஜி. விஜயசூரிய பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் டெங்கு கட்டுப்பாட்டு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக ஆலோசகர் லஹிரு கொடித்துவக்கு டெங்குகள் பரவுவதை தடுக்க நுளம்பு பெருகும் இடங்களை அகற்றுமாறு பிரதேசவாசிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் இந்த வருடத்தில் இதுவரை 45,448 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்தில் மாத்திரம் 19,487 பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் டெங்கு காய்ச்சலால் 22 பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா வைத்தியசாலையில் முதன்முறையாக ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகளை தாயொருவர் பிரசவித்துள்ளார்.
வவுனியா வைத்தியசாலையில் முதன்முறையாக ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகளை தாயொருவர் பிரசவித்துள்ளார். வவுனியா பதவியாவைச் சேர்ந்த தாயொருவரே நேற்றைய தினம் இவ்வாறு ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகளை பிரசவித்துள்ளார். அறுவை சிகிச்சை மூலம் இந்த 4 குழந்தைகளும் பிரசவிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா வைத்தியசாலையில் 4 குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிரசவிக்கப்படுவது இதுவே முதன்முறையாகும். குறித்த தாயாரும் குழந்தைகளும் நலமாக உள்ளதுடன் 4 குழந்தைகளும் சிறப்பு குழந்தை நலப்பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
அரசாங்க மருத்துவமனைகளில் மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரசாங்க மருத்துவமனைகளில் மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவ விநியோக பிரிவின் அறிக்கைகளின் பிரகாரம் சுமார் 300 மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்களது சங்கத்தின் அழைப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் சமால் சஞ்சீவ இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மருத்துவமனைகளுக்கு தேவையான மருந்து பொருட்களை கொள்வனவு செய்யும் பொறிமுறையில் ஏற்பட்டுள்ள கால தாமதம் காரணமாகவே இவ்வாறு மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருந்து பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு இடையூறு ஏற்படுத்தும் அதிகாரிகள் இருந்தால் அவர்களை பணி நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நீரிழிவு நோயாளிகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள் உள்ளிட்ட பல்வேறு நோயாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய மருந்து பொருட்கள் இவ்வாறு பற்றாக்குறையாக காணப்படுகின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த காலங்களிலும் இந்த மருந்து பொருட்கள் பற்றாக்குறையாக காணப்பட்டதாகவும் இதனால் சில மரணங்கள் பதிவானதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என வைத்தியர் சமால் சஞ்சீவ கோரியுள்ளார்.
அரசாங்கம் கூறிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் நாளுக்கு நாள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அரசாங்கம் நாளுக்கு நாள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருகிறது. ஜேவிபியும் தேசிய மக்கள் சக்தியும் தம்மை தவிர ஏனைய அனைவரும் கள்வர்கள் என்பதையே மக்கள் மனதில் பதிய செய்துள்ளனர். ஏனைய அரசியல்வாதிகள் அனைவரும் கள்வர்களாகியுள்ளனர். அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் 50,000 ரூபாய் டிக்கெட் பெற்று அபா இசை நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். அந்த இசை நிகழ்ச்சிக்கு ஒரு மேசைக்கு 5 லட்சம் ரூபாவாகும். இவர்கள் 10 லட்சத்துக்கும் இரு மேசைகள் முன்பதிவு செய்திருக்கின்றனர். அந்த 10 லட்சம் ரூபாவில் வறுமையில் உள்ள மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கியிருக்கலாம் அல்லவா? முறைமை மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறி ஆட்சியை கைப்பற்றியவர்களின் செயற்பாடுகள் இவ்வாறுதான் அமைந்துள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அதிசொகுசு வாகனங்களை பயன்படுத்துவதாக கூறினார். ஆனால் இன்று அவர்களும் அதே வாகனங்களையே பயன்படுத்துகின்றனர். நல்லாட்சி அரசாங்கத்தில் எவருக்கும் புதிய வாகனங்கள் வழங்கப்படவில்லை. முறைமையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறியவர்கள் இதுவரை அதற்கான எந்தவொரு நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை. தாம் பதவிகளை ஏற்றாலும் பேருந்திலேயே நாடாளுமன்றம் வருவோம் என்றும் வீட்டிலிருந்து உணவு கொண்டு வருவோம் என்றும் கூறியவர்கள் இன்று அதனை பின்பற்றுகின்றனரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
அமைச்சரவையின் கூட்டு நம்பிக்கையை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மீறியுள்ளதாக நீதிமன்றுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
தரமற்ற நோய் எதிர்ப்பு மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு போலியான முன்மொழிவுகள் அடங்கிய அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்து அமைச்சரவையின் கூட்டு நம்பிக்கையை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மீறியுள்ளதாக மாளிகாகந்த நீதிமன்றுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அப்போதைய அமைச்சரவையின் அமைச்சர்கள் வழங்கிய வாக்குமூலங்களின் ஊடாக இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளார். தரமற்ற தடுப்பு மருந்துகளை கொள்வனவு செய்வது தொடர்பான விசாரணைகள் இன்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் மீள அழைக்கப்பட்டுள்ளது. இதன்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இந்த வழக்கின் முதலாவது சந்தேக நபர் சுதத் ஜானக பெர்னாண்டோ மற்றும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட்ட ஏனைய 10 சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். இந்த நிலையில் அமைச்சரவை பத்திரத்தில் எந்தெந்த மருந்துகள் தேவை என்று தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. என்றாலும் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெலவை நம்பி அமைச்சரவை அனுமதி வழங்கியதாக முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். மேலும் போலியாக மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக கூறி அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்துள்ளமை தனக்கு தெரியாது எனவும் தாம் அறிந்திருந்தால் அதற்கான அனுமதியை வழங்கியிருக்க மாட்டேன் என்றும் அமைச்சர் ஒருவர் அங்கு குறிப்பிட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேலுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஹிஸ்புல்லா அமைப்பு தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளது.
இஸ்ரேலுடன் ஒப்புக்கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு லெபனான் இராணுவத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக உள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயத்தினை ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நசீம் காசிம் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் லெபனானின் தற்காப்பு திறனை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே கடந்த புதன்கிழமை போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்து 48 மணி நேரம் கடக்காத நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் மீண்டும் இரு தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதனால் அங்கு மீண்டும் போர் வெடிக்குமோ என்ற அச்சம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தற்போது போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்துள்ளது.
ஜெர்மனிய ஊடகவியலாளர்கள் இருவரை நாட்டை விட்டு வெளியேற ரஷ்யா உத்தரவிட்டுள்ளது.
ரஷ்யா ஜேர்மன் ஊடகவியலாளர்கள் இருவரை நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளது. சமீபத்தில் ஜேர்மனி சேனல் 1 எனும் ரஷ்ய தொலைக்காட்சியைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள் இருவரை ஜேர்மனியை விட்டு வெளியேறுமாறு கூறியிருந்தது. அதற்கு பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கையாகவே தற்போது ஜேர்மன் ஊடகவியலாளர்களை வெளியேற உத்தரவிட்டுள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளரான மரிய சகோராவா என்பவர் தெரிவித்துள்ளார். சேனல் 1 மீண்டும் ஜேர்மனியில் இயங்க ஜெர்மனி அனுமதித்தால்தான் ஜெர்மனி ஊடகவியலாளர்களுக்கு ரஷ்யா பணிபுரிய அனுமதி அளிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.